லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனாரை அழைத்துக் கொண்டு போறார்கள். திடீர்னு பயணத்தை நிப்பாட்டிட்டாங்க. மகன் கேட்கிறார், எதுக்கு பயணம் நிப்பாட்டினீங்க? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இல்லை இல்லை, நாம் தங்கி விட்டு காலையில போலாம். காலையில போய் பாக்குறாங்க, அந்த ஊரே கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு சொல்றதா இருந்தா வயநாடு. எப்படி இரவுல தூங்க போனவங்க பகல்ல ஊரே இல்லாம போயிடுச்சோ, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அந்த ஊரே இல்லை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கடுமையான சூறாவளி வந்து காற்றில் எல்லாம் பறந்து போய்விட்டது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக தடுத்தார்கள். தடுத்ததனுடைய பரக்கத்து தான் இரண்டு பேரும் பாதுகாக்கப்பட்டார்கள். பொதுவா வீட்டுல பெரியவங்க நம்மளை தடுத்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் நின்றுடணும், அதை தாண்டி போகக்கூடாது. பெரியவங்க, அனுபவத்துல உள்ளவங்க, கல்விமான்கள், மார்க்க அறிஞர்கள், அனுபவசாலிகள், வாழ்க்கையில நல்ல எல்லாவற்றையும் முதிர்ச்சி பெற்றவங்க, எது சொன்னாலும் கேட்க நாம் இளைய சமுதாயம் பழகிக்கணும். நீ என்ன சொல்றது பெருசு, நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லி பெரியவர்களை உதாசீனப்படுத்திட்டு நாம போனோம்னா பெரிய பெரிய ஆபத்துகளையும் விபத்துகளையும் நம்ம சந்திக்க நேரிடும். மேலான பெருமக்களே, அதே வரலாற்றின் வழியில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி ஹாஜராவை அழைச்சிக்கிட்டு போறாங்க. போகும் பொழுது ஹாஜரா அம்மா என்ன கேட்டாங்க, எங்க போறீங்கன்னு தான் கேட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதுவுமே சொல்லல. கடைசியா கேட்கும் போதுதான் சொல்றாங்க, அல்லாஹ் இப்படி எல்லாம் செய்ய சொன்னா. அப்போ ஒரு மனைவிட்ட கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யல, எடுத்த எடுப்புல போகும் பொழுது எங்க போறோம்னு சொல்லல, வா என் பின்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஹாஜரா அம்மா வந்துட்டாங்க. வரலாற்றுல நீங்க எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நீங்க நுணுக்கமா பாருங்க, சில விஷயங்களை.